Hello friends, Ayyanar Thunai என்ற எபிசோடில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்றைக்கான எபிசோடு இன்ட்ரெஸ்டிங்கான எபிசோட் அப்படின்னு சொல்லலாம். சேரனுக்கு பொண்ணு பார்க்க போயிருக்காங்க. இப்போ சேரன் கூட வந்து அந்த ஜோதி பொண்ணு வந்து பேசணும்னு சொன்னதுனால மாடியில் போய் அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. கீழே எல்லாரும் வந்து என்ன பேசுவாங்களோ அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. சேரன் எப்பயும் போல் அமைதியாக பேசுவார்ல, அந்த மாதிரி பேசுகிறாங்க. பொண்ணு வந்து நிறைய கேள்வியெல்லாம் கேட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. கீழே பார்த்தோம் அப்படின்னாக்கா எல்லாரும் அதாவது அவங்க என்ன பேசுகிறாங்க அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. அவங்க பேசிட்டு வந்ததுக்கப்புறம் இப்போ பொண்ணோட அப்பா வந்துட்டு அவங்கெல்லாம் வந்து ஃபோனில் பேசிக்கிட்டோம், பேசிட்டு அப்புறம் ஒரு முடிவு சொல்லிட்டு நம்ம அது சம்மந்தமாக பேசலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. இப்போ பொண்ணோட நம்பர் வாங்கிக்கிறாங்க, மாப்பிள்ளையோட நம்பரும் கொடுத்துட்றாங்க. அடுத்து வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் நிலாவுக்கு வந்து அவங்க அண்ணி மதி இருக்காங்களா, அவங்க ஃபோன் பண்ணுறாங்க. இப்போ ஃபோன் பண்ணும்போது இப்போ சேரனோட குடும்பத்தை பற்றி நிலா வந்து ரொம்பவுமே புகழ்ந்து பேசுகிறாங்க. இந்த மாதிரி பொண்ணு பார்க்கணும் அந்த மாதிரி இந்த விஷயம்லாம் பேசும்போது இப்போ அந்த பக்கத்து மதி பார்த்தோம் அப்படின்னா நீ என்ன அங்கேயே தங்கிருவியாட்டிருக்க அப்படின்னு சொல்லும்போது இந்த நல்ல குடும்பம் இவங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே இன்னொரு பொண்ணு வந்ததுக்கப்புறம் தான் நான் வெளியிலே வருவேன், அது வரைக்கும் இங்கே தான் இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி இவங்க சொல்கிறாங்க. இதெல்லாம் கேட்டதுமே அந்த பக்கத்து மதி அவங்க அன்னைக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. ஏன்னா வீட்டில் இருக்கவங்களாம் சொல்கிறது ஒரு மாதிரி இருக்குது, நீ சொல்கிறது ஒரு மாதிரி இருக்குது அந்த குடும்பத்தை பற்றி அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இப்போ எல்லாரும் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. கடையில் சாப்பாடு வாங்கிட்டு வந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இப்போ அந்த பொண்ணு எதுவும் ஃபோன் பண்ணுவாங்களோ அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. கரெக்டாக அந்த பொண்ணு ஃபோன் பண்ணுறாங்க, அந்த ஜோதிங்கிறவங்க. இப்போ சேரனை பேச சொல்கிறாங்க. சேரன் வந்து எப்படி பேசுவார்னா நமக்கு தெரியல, அந்த மாதிரி தான் பேசுகிறாரு. வெளியில் போய் பேச சொல்கிறாங்க. வெளியில் போய் பேசுறதுக்கு பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த பொண்ணுக்கிட்ட சமைப்பேன், இந்த மாதிரி எங்கள் தம்பிங்களை நல்லா பார்த்துக்குவேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. நடேசன் வெளியில் உட்காந்து இதெல்லாம் கேட்டுக்கிட்டு இருந்துட்டு மறுபடியும் உங்கள்கிட்ட வந்து அவன் பொண்ணுக்கிட்ட பேசலைனாலும் ஆவது அவங்க பொண்ணு கொடுப்பாங்க, இவன் பேசினானாவே பொண்ணு கொடுக்க மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி என்ன தான் பேசுகிறாங்கன்னு இவங்க போய் கேட்குறாங்க. சாப்பாடு சமைப்பேன், அந்த சாப்பாடு மிச்சம் இருந்தால் எடுத்து வச்சு அப்புறம் எங்கள் தம்பிங்களுக்கு கொடுப்பேன், பார்த்துக்குவேன், எங்கள் தம்பிங்களை நல்லா பார்த்துக்குவேன் இதே பேசுகிறாங்க. அந்த பொண்ணு என்னடா பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி அந்த ஜோதிங்கிற பொண்ணு ஃபோனை கையில் வச்சுட்டு அப்படி இப்படி ரியாக்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்போ சேரன் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அதோட பார்த்தா அடுத்த நாள் கோயிலுக்கு நிலாவும் பல்லவனும் போய்கிட்டு இருக்காங்க. அங்கே பார்த்தா நல்லவன் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி தான் இப்போ சோழன் வந்து அது இது பண்ணிகிட்டு இருக்காங்கல்ல. இப்போ அங்கே பார்த்தா கோயிலில் உருண்டை அங்கே பிரதட்சணம் பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்போ எப்படியாவது இவங்களை பார்க்க வைக்கணும்னு சொல்லி முன்னாடி பின்னாடி அப்படி இப்படின்னாங்க. கடைசியில் பார்த்தா அவங்க பார்த்துடுறாங்க. இப்போ சோழன் வந்து பல்லவன் கேட்குறாரு, என்னென்ன இங்கே என்ன பண்ணிக்கிட்டு இருக்கேன்னா நான் இந்த என்னோட வேண்டுதலை முழுசாக முடிச்சிட்டு வரேன், கொஞ்சம் ஹெல்ப் பண்ணு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஒரு வேளை பார்த்தோம் அப்படின்னாக்கா சேரன் அண்ணனுக்கு நல்லா கல்யாணம் நல்லபடியாக நடக்கணும், அதுக்காக வேண்டிக்கிறதுக்கு வந்தேன் அப்படின்னு. ஏன்னா எப்படியாவது இப்போ நிலாக்கிட்ட நல்ல பேர் வாங்கணுங்கிறதுனால தானே இந்த வேலையெல்லாம் செய்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நிலா அதை அப்படியே பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஒரு மாதிரி ஃபன் கலாட்டாவாக இன்றைக்கான எபிசோட்டை இன்ட்ரெஸ்டிங்காக முடிச்சிருக்காங்க. இன்றைக்கி சூப்பரான ஒரு ப்ரொமோ வரும். அதுக்கப்புறம் அந்த ப்ரொமோவை பார்த்துட்டு நம்ம அடுத்து என்ன நடக்குதுங்கிறத தொடர்ந்து பேசலாம். இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸை தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.